கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமக்கென்று நம்மை தெரிந்து கொண்டு நாம் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று இரண்டு பிரதான கற்பனைகளை தந்து கொ தந்திருக்கிறார். அதில் முதலாவது கற்பனை, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில், நம்முடைய தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று மட்டும் சொல்லவில்லை. முழு இருதயம் வேண்டும், முழு ஆத்துமா வேண்டும், முழு மனது வேண்டும். இதை தான் தேவன் விரும்புகிறார். அரைக்குறையான இருதயமோ அரைக்குறையான மனதோ அரைக்குறையான ஆத்துமாவோடு அல்ல. கம்ப்ளீட், மொத்தமாக முழு மனது, முழு மனசோடு நாம் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். இதைத்தான் தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். அதாவது ஆண்டவர் ஒரு முழுமையான ஒரு சமர்ப்பணம், முழுமையான ஒரு அன்பை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவர் நம்மிடத்தில் அவ்வாறு தான் அன்பு கூர்ந்தார். அதனால தான் அவர் தன்னுடைய கும் ஒரே பேரான குமாரனை இயேசு கிறிஸ்துவை நமக்கு அவர் தர முடிந்தது. நம்மிடத்தில் அவர் முழுமையாக அன்பு கூர்ந்தார். பிதாவாகிய தேவனானவர் நம்மிடத்தில் முழுமையாக அன்பு கூர்ந்ததுனால தான் அந்த இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்தார். அதே போன்ற அன்பை அவர் நம்மில் எதிர்பார்க்கிறார். நாம் தேவனிடத்தில் முழுமையான இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு அன்பு கூறுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். அதாவது நம்முடைய விசுவாசமும் நம்மிடத்தில் முழுமையான விசுவாசத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது கடுகு என்றால் ஒரு நல்ல ஒரு ஷேப்பான, நல்ல ஒரு ரவுண்டான, அதில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் ஒரு பூரணமான ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு பூரண ஒரு விசுவாசத்தை தேவன் நம்ம எதிர்பார்க்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவை முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். அதாவது சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு அல்ல, அல்லது இருமனமாக அலசடிப்பட்டு கொண்டு அல்ல. நாம் முழுமையாக தேவனிடத்தில் விசுவாசிக்க வேண்டும். முழுமையாக தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். முழுமையாக தேவனை விசுவாசிக்க வேண்டும். அப்படியே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது முழு ஆத்துமாவோடு முழு உள்ளத்தோடு நாம் கர்த்தரை ஸ்துதிக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா. இதைத்தான் தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். இதைத்தான் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில செய்தார். ஆகவே தான் அவர் அதை சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று அலசி பார்ப்போம். நாம் தேவனிடத்தில் கொண்டிருக்கிற அன்பு, விசுவாசம், அவர் நன்றி அறிதல் முழுமையாக இருக்கிறதா? இல்லாவிட்டால் நாம் முழுமையாக தேவனிடத்தில் அன்பு கூறுவோம், அவரிட அவரை நம்புவோம், விசுவாசிப்போம், அவரை துதிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. தேவன் எங்களுக்கு சொன்னது போல நாங்கள் தேவனை முழுமையாக அன்பு கூறவும் விசுவாசிக்கவும் துதிக்கவும் கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரை, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.